ஆரா சண்டாளா படுபாவி நாசக்காரா மோசக்காரா பேர் படைத்த விஜயன் என்று மும்முனில் பிரியானாகி
ஏய், வீடியோலாம் யாரும் பிடிக்காதீங்க. அதான் பிடிக்காதீங்கன்றான். கர்ணனா சாவ போறான் அவன்.
சீர்படித்த கேப்பையினால் தேர் ஊர்வதற்கு இசைத்தரோ செங்கல் மாலே.
கர்ணன்
மார்படித்த சுபயவனுக்கு அன்றமிரில்
அவங்களே இல்லை,
ஆ.
படியணிந்து பணியிருந்து என்ற குரோபே.
அவங்களே இல்லை. எடு கையில அச்சு எடுத்து பிடிச்சி
கார்பரைத்த நிறத்தோடு இறைவாகி
கர்ணன்
என்ன மாயமோ
ஐயோ அம்மா, ஐயோ
மாமா.
ஒரே மாதிரி ஆட்டாங்க.
மாமா எது மாயமோ?
இங்கதான்.
என்னென்ன தர்மமே அடா சண்டாளா சதிகாரா அட பாவி, ஒன்றா இரண்டா நீயும் நானும் மூன்று பிரிவையாக இனப்பிரியாக பிரிந்தோமே. நீ காற்றக்கூடிய விசுவாசம் இதுதானா?
வீரமணி,
என் எதிராளி இருக்கும்படியாத கர்ணனை என்று காற்று என்று சொன்னேனே, என் அண்ணனை தர்மனை வந்து காட்டுகின்றாயே, இது நியாயமா?
ஆமா, அவரை அவரை கொன்று
இது அடுக்குமா மாமா?
அவரை கொன்று இந்த நாட்டை ஆளுவதுக்கு இப்படியே வந்து இங்கே வேணாம் வந்து.
மாமா, என் அண்ணனை கொண்டு நான் அரச ஆள் விரும்பல மாமா, நான் காட்டுக்கே போறேன் மாமா.
ஆ, ஆமா, இந்த சண்டை எது வேணா வாங்க போலாம் வாங்க.
வீரமணி,
இது மட்டுமா?
போ.
விநாயகர் சதுர்த்தி இருந்தா அப்படி இந்த பந்தல்ல விநாயகர் சிலை
இது மட்டுமா?
ஆ
பெரிய சிலையா.
வீரமணி, இப்பேற்பட்டவங்களாம் இவெல்லாம் வச்சுன்னு இருக்கலாமா?
ஆ ஆ, வச்சிடக்கூடாதுங்க.
இவ்வளவு நாளா இவனுக்கு பாடுபட்டு நாம எந்த பலனு கண்டோம்?
ஆமா, பலனை கண்டா.
ஒண்ணுமே இல்லை.
ஆமா.
அவன் தாண்டா கொன்னான், அவன் தாண்டா கர்ணன் சொல்றேன்.
ஆ, ஆமா,
இவன் இவ்வளவு நாளா இவன் செத்த நாத்திரம் இவனை நம்ம
அவர் எங்க அண்ணன் தான்.
13 வருஷமா காப்பாத்தி கட்டி வச்சு என்ன புரோஜனம் இவனுக்கு?
ஆமா ஆமா, அவர் எங்க அண்ணங்க. அதுக்கெல்லாம் சண்டைக்கு போக மாட்டோமா, போலாம். காரணம் தான். ஆனா உங்க அண்ணன் தான்.
கர்ணன் தான், ஆனா ஒண்ணும் தான்.
என்ன
எப்படி அது வீரமணிய,
கர்ணன் தான், ஆனா ஒண்ணும் தான் அவன்.
திகிலாட்டம் பண்றியா?
இவன் கர்ணன் தாண்டா, ஆனா அவன் வண்ணன்.
ஆமா, அண்ணன்
இதுல ஒரே
ஆமாடா, நான் சொல்றது கேளுடா
அண்ணன்.
இதோ ஒரு இக்கு இருக்கு பாரு.
ஆமா
மைத்துனா, மாமன் சொல்லு.
கர்ணன் தாண்டா,
ஆமா,
ஆனா ஒண்ணுதான்.
ஆனா அவன் ஒன்ன தாண்டா.
எப்படி எனக்கு அண்ணன்? அவன் அண்ணன்லாம் இல்லை, எனக்கு காரணம் தான். அதனால நான் சண்டை போட மாட்டேன், போறேன்.
கர்ணன் தான்டா, ஆனா ஒண்ணும் தான்டா.
ஆ, எடு கம்மால வந்துட்டு அர்ஜுன் எடு.
ஆனால் அர்ஜுனா,
மாமா
அவன் கம்மாளன் பிள்ளையடான் கர்ஜுனா, கர்ஜுனா.
அடா கம்மாளன் பிள்ளை அர்ஜுனா, ஆட பங்குனா. நீ தெரியாம பேசிக்கிட்டாங்க அர்ஜுனா. எடு எடு இல்லை அவனை தொடு.
ஐயோ
என்னடா
இந்த அம்பா எடுப்போம் என்றார்
ஆய்வராம் பாருங்க ஊற முட்டா.
மாமா.
ஏய் சரி,
என்பது இல்லையே.
அம்பை எடுப்போம் என்று என்பது வரவில்லை கிருஷ்ணாதேவா. ஆ
மாமா, இந்த அம்பை எடுத்து விடுவோம் என்றால் என் உடம்புல தெம்பு என்பது இல்லை மாமா.
ஆமா,
ஆனா அர்ஜுனா, அவன் தேர்ப்பாகன் மனிதனாடாங்க அர்ஜுனா, ஆனா பங்குனா.
மாமா
அடே அர்ஜுனா,
யாரவா யாரவா?
அவன் தேர்ப்பாகன் ஆனா பங்குனா.
நீ பெரியவன் சூராய் பார்க்குனா.
நீ தெரியாம பேசுற பங்குனா. எடு எடு என்பான எடு எடு
உரமாமா
சொல்றா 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 சொல்றா.
ஐயோ, இந்த வில்லை எடுப்போம் என்றால் மாமா, ஐயோ தெம்பென்பது இல்லையே.
இல்லை.
மாமா மாமா நடுக்குதே எடுக்குதே நான் என்ன செய்வேன் மாமா பறந்தாமா. நான் என்ன செய்வேன் மாமா பறந்தாமா மாமா. ஆனால் மாமா, இந்த வில்லை எடுப்போம் என்றால் எனக்கு தென்பு என்பதே வரல மாமா.
தெரியுப்பா அர்ஜுனா. ஆனால் அர்ஜுனா, அவன் இருகுலத்தான ஏடாங்க அர்ஜுனா, ஆட பங்குனா.
மாமா
ஓ அர்ஜுனா, அவன் இருகுலத்தான அர்ஜுனா, ஆட பங்குனா.
மாமா
அர்ஜுனா, ஆட பங்குனா. ஆனால் அர்ஜுனா, அவனே கம்மானன்
மாமா
அண்ணனை பாங்க சொல்லுங்க பாடி கூட.
பிள்ளை, அவனே தேர்ப்பாக மைந்தன், அவனே அவனை போய் உங்க ஒன்னும் தருமன் தருமன் சொல்றீங்க.
ஆ ஆ
அவன் தாண்டா கர்ணன், அவன் தான் ஒன்னண்டா
மாமா.
பெரிய பையன் அர்ஜுனா.
எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது மாமா. இந்த
ஆமா.
பாடி விடா.
அண்ணனை போய் பாய் போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆனால் அர்ஜுனா, உனது அண்ணாவாகிய தருமநந்தர் பாடார் கூடத்தில் இருக்கிறார்.
ஆமா மாமா.
வா போலான்னு சொல்லு.
ஆமா வா மாமா போலாம்.
கூட்டுவா கூட்டுவா.
போய் கூட்டிக் கொண்டு உன்னை காண்பிக்கிற வாரும்.
ஆ போலாம்.
தைதான் தைதக்க தைதான் தைதக்க ஏ உள்ளார ஓய் நக்க.
அபஜயம் அபஜயம் அபஜயம்.
ஏய் ஜெயந்தானா தம்பி ஜெயந்தானா ஜெயந்தானா தம்பி ஜெயந்தானா அபராத குருச்சண்டா தம்பி ஜெயமா.
மாமா அபஜயம்.
அப்ப மாமா வந்துரு.
அண்ணா அபஜயம் அபஜயம் அபஜயம்.
மாமா ஜெயமா ஜெயம்.
ஆனால் மைத்துனா, உனது தம்பியாகிய
நான் கேக்குறேன் கேட்டு பிறகு சொல்லுங்க. ஜெயமா மாமா ஜெயமா தம்பி
ஜெயம் ஜெயம்.
அண்ணா அபஜயம்.
ஜெயமா. என்னடா இது? யோ என்ன ரெண்டு பேரும் விளாண்டுக்கிறீங்க என்கிட்ட?
ஆனால் மைத்துனா, பெரிய பையன் மைத்துனா.
மாமா நீ என்ன அபஜய ஜெயன்ற தம்பின்றா ஜெயன்றா அபஜயன்றா என்ன நடந்தது?
ஆமா.
தம்பி கர்ண அர்ஜுனா கர்ணனை மடிச்சிட்டியா?
மாமா கர்ணனை மடிக்கவில்லை மாமா.
ஓ
அண்ணா
அண்ணா கர்ணனை மடிக்கவில்லை அண்ணா.
அண்ணனை போய் மாமா மாமான்றான் பாரு.
மாமா கூப்பிட்டாரு.
அடங்க உக்கால போய்.
ஆனால் தர்மா, அதை குருஷேத்திரம் சென்றோம்.
ஆமா.
உனது தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுனனை அண்ணன் சொன்னான்.
யாருன்னா ஒரு ஆள் சொல்லுங்க.
அர்ஜுனனை அது அண்ணன் என்று அதை கர்ணன் என்று தெரிவித்தேன்.
பயந்து ஓடியான்ட்டான்.
உனது தம்பியாகப்பட்டவன் தர்மநந்தன் இருக்கிறான் என்று பயந்து விட்டு வந்துவிட்டான்.
பயந்து ஓடியான்ட்டான். வா
நான் சொல்வது உண்மையாக அவனை கேளுங்க.
பயந்துட்டானா அந்த அர்ஜுனனா?
பயந்துட்டான் அர்ஜுன்.
அப்ப அம்பு போடலையா?
போடல, ஆகல.
கர்ணன் சாவலையா? டேய் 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 கூறுகட்ட குக்கரு எப்பேற்பட்ட போர் பேரு அவனுக்கு.
அண்ணா என்னண்ணா?
வில்லுக்கு விஜயன், பாரத போர் வீரன் இவனுக்கு ஒரு பேர் இருக்குது.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட பாரத போர் வீரன் எதுக்கான பையன் கர்ணன் அவனை பார்த்துட்டு பயந்து வர்றியே நீ நியாயமா? உன் கையில் இருப்பது வில்லா இல்ல சொத்த வில்லாடா? அடம் கொக்கால போய்.
அட அர்ஜுனன் கோபம் கொண்டால் அர்ஜுனன். அட அர்ஜுனன் கோபம் கொண்டால் அர்ஜுனன்.
ஐயோ மாமா மாமா
பொறு பொறு அவனை குத்தி
ஐயோ மாமா புடி மாமா.
விடுமாமா விடுமாமா. அவனை குத்தி இந்த ஊரே சாப்பிடலாம் மாமா அவனை.
ஐயோ மாமா. ஐயா பொறு பொறு பதறாதே பக்குனா. ஐயா பொறு பொறு பதறாதே பக்குனா. ஐயா பதறினா நீ வேற கட்டா. ஐயோ மாமா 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 மாமா
விடுமாமா விடுமாமா. அவனை கொஞ்சம் விடுமாமா.
மாமா
அவனை குத்துருமாமா
ஏம்பா எதிராளி போய் சொல்றானா கூட பொண்ணு அண்ணனை கொண்டு உனக்கு
கேளு மாமா.
யான் தப்பு தானா?
அறிவு இருக்குதா இல்லையடா?
யான் தப்பு தான்.
ஏன் அறிவு கட்டவனா புத்தி கட்டவனா?
அந்த உக்கால அடக்கு மாமா. கண்ணனு பிறந்த பையன் என்ன அடி வந்து போயிரு மாமா.
என் மாமன் சொன்ன மாதிரி அப்பயே நான் வில்லு எடுத்துக்கிட்டே இருந்தா செத்துருப்பான் எங்க அண்ணன்.
உனக்கு புத்தி இல்ல, அறிவு இல்ல, ஒன்னனை போய் கொல்றியாடா?
அண்ணன் சரி பாவாடின்னு சொல்லிட்டு பார்த்தா
மாமா மாமா புளி மாமா.
குடும்பம் மாமா, குடும்பம் மாமா
ஆனால் அர்ஜுனா எடுத்து கணக்கு இறை வேண்டும், இறை வேண்டும்.
மாமா. இந்த காண்டிபம் எனக்கு எப்படி வந்துச்சு தெரியுமா?
இது அப்புறம் சொல்லணும்.
இது அப்பதான் சொல்ல, இப்பதான் சொல்ல சொல்லு.
ஏற்கனவே காலத்திலே காந்தாவனத்தை ஜவனம் கொண்ட நேரத்திலே தகனம் செய்யும் போது அந்த சூரியமூர்த்தி
தகனம் செய்யும் போது அக்னி பகவான்
அக்னி பகவான் கொடுத்த காண்டிபம்.
அக்னிமுகம் கொடுத்து எனக்கு பரிசா கொடுத்தது மாமா.
என்ன சபதம் எடுத்துக்கிறா?
ஒரு சத்தியம் செய்வன்னு சொன்னார். என்ன சத்தியம் கேட்டேன்.
என்ன சத்தியம்?
அடே அர்ஜுனா, உன்னை யாரு ஒருவர் உன்னை இழிவாக பேசுகின்றாயோ விட்டுவிடு.
பேசினாலும்
இந்த காண்டிபத்தை பத்தி யாரு ஒன்று இழிவாக பேசுகிறாரே, இடத்தை கரைக்கு இறத்தேல் வேண்டும் மாமா. விடுமாமா, அவனை
ஆனால் அர்ஜுனா
மாமா புடி மாமா.
பண்ணி குத்த மாதிரி குத்துற மாமா. விடுமாமா அவனை.
ஏய், அந்த கண்ணனு பிறந்த பையன் என்ன அடி வரான் பாரு, அவன் புடி மாமா அவனை.
எடுத்த கணக்கு இறை வேண்டுமா?
எடுத்த கடைக்கு இற வேணும்பா.
இதோ இந்த துச்சாரத்த கம்பர் இருக்கிறது, இதன் மேல் விடு அர்ஜுனா.
மாயவன் தற்படியே அர்ஜுனன், மாயவன் சொற்படியே அர்ஜுனன்.
ஐயோ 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 ஐயோ.
மாமா எத்தனை குத்தனை சத்தமே கேக்குது மாமா பரந்தாமா. எத்தனை குத்தனை ஏகமா கேக்குது மாமா பரந்தாமா. எத்தனை சத்தமே ஏகமா கேக்குது மாமா பரந்தாமா. மாமா பரந்தா.
விக்கிறே இந்தார யாரா கை வலிக்குதுடா.
தெரிவிப்பாய் மைத்துனா.
கம்பத்துல அம்ப ஏவினேன்.
ஆமா,
அங்க அபயம் அபயம் கேக்குது மாமா.
விட்டு அப்புறமா சாண்டத்துல போதும்.
எனக்கு ஒன்றும் புரியவில்லை மாமா.
ஆனால் மைத்துனா
ஐயப்பண்ணா ஆஃப் பண்ணித்தா.
மாமா
உனது பங்காளாக விளங்கக்கூடிய திருராட்சியில்
ஆ ஆ
துரியோதனன்
துரியோதனன்
அதே
ஆ
இருக்கிறானே, அந்த வஞ்சகனானவன் 1000
எடுமா, ஃபுல் எடுமா, ஃபுல் எடுக்கணுமா என்ன?
இங்கிலீயர்கள்.
வேணா கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு
கிங்கல்களை
ஆ
சண்டை சொல்றேன்.
இந்த துச்சாவரத்து கம்பத்தில் விட்டிருக்கிறான்.
ஆ
ஆமா, நால்வர நாள் திசைக்கு சென்று விட்டால்
உங்களை ஒழிப்பதற்கு
அவன் விடுமாடா.
4 பேர் சென்று விட்டால் போயிடுங்க, தனித்திருப்பார்.
நாலு திசைக்கு போயிடுவீங்க. தர்மர் தனித்திருப்பார்.
ஆ
ஆகையால்
கை வலிக்குதுடா.
ஆகையால் அவரை கொல்ல வேண்டும் என்று நம்ம
எளிதையில் கொள்ளலாம் என்று
டேய் அடி
வஞ்சகம் கொண்டு இந்த
ஆ
எம்ம நேரத்துல கை வலிக்குது.
துச்சாவரத்து கம்பத்தில் கிங்கில்களை விட்டான்.
இங்கிலீரை வைத்துள்ளார்.
அதனால்
அதனாலதான் கர்ணமக தர்மர் போகும்போது மாத்தி
10 நிமிஷத்துல கை வலிக்குது.
டேய்
இது ஒரு
மாத்தி
அடி மயிறு
சூதாட்டம் ஆடின.
சூதாட்டம் உன்னை பார்த்துட்டு
முக்கால் மணி நேரம் எடுத்துக்கிறேன்.
இப்ப ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
வீரமணி,
ஓ
இப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
எனக்கு எப்பவே தெரியும் எங்க மாமனோட திருட்டு வக்கலம் புத்தி எனக்கு தெரியாதா?
ஆமா ஆமா
இணை பிரியா 3 பிரியாக இருந்தோம்.
ஆமா.
ஆமா, இணை பிரியாத
திருட்டு புத்தி எனக்கு தெரியாதா மாமா? உன் எட்டு சித்தை வித்தையெல்லாம் நான் கண்ணால் கண்டேன்.
எட்டு சித்து வித்தை எல்லாம் கண்ணால் கண்டே,
நான் உன் எட்டு சித்து வித்தை எல்லாம் நான் கண்ணால் கண்டேன்.
எட்டு சித்து வித்தை எல்லாம் கண்ணால் கண்டே,
என்னை ஏமாளி விஜயன் என்று நீ எண்ணிடாதே.
என்னை ஏமாளி விசை நின்று என்ன வேண்டாம்
நான் தரமடி பானம் அதை நான் விடுவீரானால் நான் கற்ற ஒரு கத்திகள் வீணா போவோம்.
விடுவீரானால் வீணா போகுமா,
என் மேன்மையான குணங்கள் நாசமாகும்.
நாசமாகுமா?
சுத்தமுள்ள பரமஜோதி பரமானந்தா துறவீரை கொள்ள லகுமா கண்ணீர் மரபாதில்லையே.
துணிவிலை கொள்ளலாகுமா? நானாவேதா துணை மறவாதில்லையே. துணிவிலை கொள்ள மாமா, உனக்கு திருட்டு புத்தி எப்பயும் எனக்கு தெரியுமாம்மா?
கேள்பா அர்ஜுனா.
உன் எத்தி சித்த இதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமா. ஆமா.
இப்ப கர்ணனை இப்ப பாக்கலாமாப்பா? இப்ப சொல்லு, கர்ணனை காட்டு பாவன.
ஆனால் அர்ஜுனா,
திருட்டு வாக்கால
சொல்லு.
ஆனால் அர்ஜுனா, அத இருக்கிறான் பார்.
மாமா யார் மாமா?
அங்கதேச அதிபதியாக விளங்கக்கூடிய கர்ணராஜன்.
தூரமா போ, அடிச்சிட போறான். அப்படி போ, அங்க போ, அப்படி போ.
ஐயோ வாரமா அச்சா போற ஏற்கனவே பகையில இருக்கிறான்.
ஏய் சல்லிய மாமா, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துதான் இருக்கிறியா இல்ல உங்க கடவை தூங்கிதான் இருக்கிறியா?
ஏய் கண்ணா, ஒன்னார் தூக்கிட்டு வெளியே வந்துட்டு சொல்லுப்பா.
ஓஹோ, டேய் மாமா என்ன பண்ணா?
அரை மணி நேரம் தூங்கிட்டு வரான்டா கம்யூனிட்டி அவன்.
ஆமா, ஓடியாந்தா பார்த்தா குதிச்சா ஓட்டம்.
குடுக்குன்னு ஓடி வந்தா, எட்டி எட்டி பார்த்தா பயந்துன்னு ஒரே ஓட்டமா ஓட்டினான். வெடிதான் ஓட்டம்.